Meenakshi Faculty of Arts and Science for Women, KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
போர் வந்து நின்றுச்சு. ஏன்னா ட்ரம்ப் சொல்லிட்டாரு போர் நின்றுச்சு, நெருப்புலாம் போயாதுல்ல அப்படின்ற மாதிரி தான். அந்த மாதிரி ஜியோட அரசியலை காலி பண்ணுறதுக்காக அமெரிக்கா செஞ்சது. எம்சாண்டை தூக்கி போட்டாப்புல ட்ரம்ப். என்னன்னா நீங்கள் சொன்னால் சண்டை போடணும், சொன்னால் நிறுத்துறேன், நான் லூசா? அப்புறம் அவன் அறிவிக்கிறதுக்கு அப்புறம் தான் நம்மளே அறிவிக்கிறோம் அப்படிங்கும்போது அது நமக்கு பெரிய டுபாக்கு ஒரு அவமானம் தான். பாஜகக்காரன் எப்பவுமே விழிப்புணர்வோடு தான் இருப்பான், தெரிஞ்சு தான் எல்லாத்தையுமே செய்வான். சங்கிகள் கழுவி ஊத்துறான்றக்காக எல்லாத்தையும் நம்ம ஒதுக்கிடவும் முடியாது, சங்கிகள் ஆதரிக்கிறான்றக்காக நம்ம எல்லாத்தையும் ஆதரிச்சிட முடியாது. சாகிறது யார்?
இல்ல, அவருமே அந்த குற்றச்சாட்டு தான் வைக்கிறாரு.
சாகிறதே மக்கள் தானேங்க சாவாங்க.
4 பேர் எங்கன்னா குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
நான் அதுதான் 4 பேர் எங்கேன்றது அது modi க்கு தான் தெரியும். அது இந்திய ஊடகங்கள்லாம் உள்ள மரியாதையே வந்து modi வந்ததுக்கப்புறம் போச்சு. அது இப்போ வந்து ரொம்ப கேவலமாக போச்சு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
போர் சம்பந்தமான அந்த தாக்குதல்கள் அனைத்து விதமான முடிவுகளும் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் ஒன்று ஒளிந்திருக்கிறது. அது என்ன அரசியல் சார்? ஏன்னா இப்ப இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து உயர்மட்ட அதிகாரிகள்லாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர் வந்து ஒரு பக்கம் தொடருங்கிற ஒரு அறிவிப்பு சொல்றாங்க. இதை நம்ம எப்படி சார் எடுத்துக்கிறது?
தொடரும்ன்றது இல்லை, முடியலைன்னு சொல்லியிருப்பாங்க. தொடரும்ன்றது வேற, முடியலைன்றது வேற. அதனால் அதை புரிஞ்சுக்கணும்.
முடியலைன்னா அடிக்க முடியலங்கிறாங்களா சார்?
அதாவது ஆப்ரேஷன் சிந்தூர்ன்றது முடியலை அப்படின்ட்டு வேறு. நான் இப்போ அதில் கொண்டு வேறு உதாரணத்தை சொன்னேன்னா அது நல்லா இருக்காது. தேசபக்தின்றதில் பிரச்சனை வந்துடும் சில பேர் சொல்லுவாங்க. அதாவது எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு வீடை இடிக்கிறோன்னு வைங்க, டெமாலிஷன் பண்ணுறோம் ஒரு வீடை. ஒருத்தன் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கான், அவன் வந்து புல்டோசரை வச்சு இடிச்சுக்கிட்டே இருக்கான். என்னப்பா வேலை முடிஞ்சான்னா என்ன இருக்குங்க, போய்கிட்டு இருக்குங்க அப்படின்னு, அது நடந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஆனால் அந்த வீட்டை இடித்து முடித்ததுக்கப்புறம் போய் கேட்டிங்கனாலும் இல்லைங்க என்ன முடியலைன்னுவான். ஏன்னா அந்த குப்பையெல்லாம் அள்ளணும்ல, அதுதான் அர்த்தமே தவிர இன்னும் இடிக்கணுன்றது அர்த்தம் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அதுதான் முடியலைன்றதுக்கும் இன்னும் இருக்குன்றதுக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ அந்த மாதிரி இருக்குது பேச்சுவார்த்தைன்றது இனிமேல் நடத்துவாங்க. அது எதுக்கு நடத்துகிறாங்களா நீங்கள் கேட்கக்கூடாது.
ஆமா சார், அப்பதானே சார் மக்களுக்கு புரியும்.
மக்களுக்கு புரியும்னா இப்போ மக்களை
என்ன போர் நின்றுச்சா இல்லையா ஒரு பத.
போர் நின்றுச்சுன்னு தான் அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ வந்து போர் வந்து நின்றுச்சு. ஏன்னா ட்ரம்ப் சொல்லிட்டாரு போர் நின்றுச்சு. அதுக்கப்புறம் அடுத்து ஒரு 15 நிமிஷத்தில் ஷாபாஸ் ஷெரீப் சொல்லிட்டாரு போர் நின்றுச்சுன்னு, நிறுத்திட்டோன்னு. அதுக்கு அடுத்து 15 நிமிஷம் 6 மணிக்கு வந்து விக்ரம் சொல்லிட்டாரு போர் நின்றுச்சுன்னு. அவர் india தரப்பில், பாகிஸ்தான் தரப்பில், அமெரிக்கா தரப்பில் 3 பேருமே சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்போ போர் நின்றுச்சுன்னு தான் அர்த்தம். அதற்கு அப்புறமும் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களோட காமெடி கூத்து என்னென்னா, தேசபக்தி சண்டைன்றதை தாண்டி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அங்கே வந்து ட்ரோன்கள் கொஞ்சம் கொண்டாந்து வச்சுருப்பான் இங்கே பார்டரில்.
கொண்டு வந்து வைக்கும்போது அந்த இப்போ நம்ம வந்து இராணுவத்துக்கு முழு அதிகாரம் கொடுத்துட்டோம். எப்போ வேணாலும் நீங்கள் எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் உங்கள் வாகுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தாக்குதல் நடத்திக்கலாம், அப்படி தான் கொடுக்க முடியும். அதுக்காக modi ட்ட ஃபோனை போட்டு கேட்டு ஜி இந்த போயிட்டுருக்கு ஜி ஃப்ளைட்டு குண்டை போடுவா ஜி கீழே தெரியுதுன்னா கேட்க மாட்டாங்க. இராணுவ தளபதிகள் அவர்களுடைய இது என்னவோ அதை பண்ணிடுவாங்க. பண்ணி குண்டை போடணும்னா போட்டுருவாங்க அவர்கள். ஏன்னா அவர்கள் தானே தொழில் தெரியும், அதனால் அதிகாரம். அதே மாதிரி பாகிஸ்தான் காரனும் அவன் தளபதிக்கு அதிகாரத்தை கொடுத்துட்டான். கொடுத்த உடனே என்னென்னா அவன் தளபதி என்ன பண்ணால் அந்தந்த ரீஜனில் உள்ள தளபதிக்கு அதிகாரம் கொடுத்துருவான். என்னப்பா நடக்குது பார்டரில் பாகிஸ்தான் பக்கத்துலனா, இந்த மாதிரி இருங்க 4 ட்ரோனை விட்டோம், நாளையும் அவங்க தாக்கி அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் போர் நின்று ஒரு கட்டத்தில் என்ன பண்ணால் போர் நிறுத்தம் வந்துருச்சு. நிறுத்தம் வந்தோடனே அங்கே கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, சரிப்பா போர் நிறுத்தம் ஆயிடுச்சு, எல்லாத்தையும் வண்டியெல்லாம் தள்ளிட்டு வந்துருங்க அப்படின்னு. அப்போ அந்த தளபதி இருக்கான்ல பாகிஸ்தான் தளபதி, அவன் வீணாக போனவனாக இருப்பான். அவன் என்ன பண்ணுவான், நிறுத்தம்ட்டாங்க, இன்னும் ஒரு 5-6 ட்ரோன் சும்மா இருக்கே, இப்போ இதை லாரியில் எடுத்துக்கிட்டு போய் யார் லாரி வாடகை கொடுக்குறது, சரி தூக்கி போடுறான், இதையும் தூக்கி போட்டு வாங்கடா இங்கே, இது அதுக்கு ஒரு 4 பேருக்கு டியூட்டி போடணும், புரியுதா உங்களுக்கு? அந்த ட்ரோனை ஏற்றணும், திருப்பி இறக்கியாச்சு, ஏற்று கூலி ஒன்று இறக்கு கூலி ஒன்றுன்னு இறக்கி எல்லாம் மாட்டி ரெடியாக இருக்கும்போது அவன் டென்ஷன் ஆயிடுவான். என்னன்னா நீங்கள் சொன்னால் சண்டை போடணும், சொன்னால் நிறுத்துறேன், நான் என்ன லூஸா? அவன் சரக்கு இறக்க போட்டுருந்துருக்கலாம் பாகிஸ்தான் தானே. அங்கே தளபதி பார்ப்பான், அவன் வந்து கீழே உள்ள அவைல் சுபேதாரெலாம் வந்து சல்யூட் அடித்து கேட்டுப்பான், சார் போர் நிறுத்திட்டாங்க, நம்ம ஷாபாஸ் ஷெரீப் சொல்லிட்டாரு பிரதமர், இது ஏன் எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வரலையா என்ன, நம்ம தளபதி எங்கே போய் படுத்து கிடக்கான்னு தெரியலையா, அவன் சொல்லட்டும் ஏன்னு. அப்போ என்ன பண்ணுறது, சரி விடியா, இதை வேறு நம்ம தூக்கிட்டு போக முடியாது அவ்வளோ தூரம், 6-7 ட்ரோன் கிடக்கு, மீதி 20 அனுப்புனா 20 அவங்க அடிச்சுக்கோ காலி பண்ணிட்டான் இந்தியாவில், இன்னும் நாளை இதையும் தூக்கி போட்டு வாங்க அப்படியே வண்டி ஏறி அப்படின்ட்டு இருப்பாங்க. இப்படி கூட நடந்துருக்கலாம். இதெல்லாம் யதார்த்தமாக நடக்கிறது தான் சொல்கிறேன்னா, காமெடிக்கெலாம் நான் சொல்ல. அந்த மாதிரி அங்கே உள்ள முட்டா பையன் என்ன பண்ணியிருக்காங்க, ஏன்னா போர் நிறுத்தம் வந்ததுக்கப்புறமும் நம்ம மேலே ட்ரோனை தூக்கி போட்டிருக்காங்க. போட்டோடனே நாமளும் பதிலடி கொடுத்துருக்கோம், அது வேறு விஷயம். ஸோ அதனால் அது போர் நிறுத்தினது தான். ஏன்னா ஒரு அரசு நிறுத்திடுச்சு, நம்மளோட அரசு நிறுத்திடுச்சு அப்படிங்கிற போது அந்த லோக்கலில் ட்ரோனை வீசுறது இதை வீசுறது இதெல்லாம் வந்து ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணி போயிடுச்சுங்க, நிறுத்த முடியலன்னு கூட சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் அந்த கணக்கு முடிஞ்சு போச்சு, போர் நின்று போச்சு, அவ்வளோதான்.
சார், இப்போ அமெரிக்காவுடைய நீண்ட நாள் செல்ல பிள்ளையா இருந்தது வந்து பாகிஸ்தான். சுதந்திரத்திற்கு பின்பு பாகிஸ்தானுக்கு எவ்வளவு ஆதரவு கொடுத்தது அமெரிக்காங்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. எவ்வளவு தீவிரவாத இயக்கங்களை உருவாக்குனதும் அமெரிக்காங்கிறதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ இந்தியாக்குள்ள வரக்கூடிய விமர்சனம் என்ன அப்படின்னா, இந்தியா ஒரு வல்லரசு நாடா தகுதியா இருக்கு. அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ட்விட்டர் போட்டதுக்கு அப்புறம் தான் இந்தியாவுல வந்து போர் நிறுத்தம்ங்கிறத அபிஷியலா அறிவிக்கிறாங்க. அப்போ இந்த விஷயத்துல இருக்கக்கூடிய இந்த அரசியல் பின்னணி என்ன சார்? ஏன் இந்தியா வந்து அமெரிக்காவின் பிடியில் சிக்கிரிக்குங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வருது.
விமர்சனம் வருதுன்னா அப்புறம் நெருப்பு இல்லாமல் போயாதுல்ல அப்படின்ற மாதிரி தான். அந்த மாதிரி அப்புறம் அவன் அறிவிக்கிறதுக்கு அப்புறம் தான் நம்மளே அறிவிக்கிறோம் அப்படிங்கும்போது அது நமக்கு பெரிய டுபாக்கு ஒரு அவமானம் தான்.
ஏன்னா நம்ம வந்து அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம்னு நியூஸை பண்ணி விட்டோம். ஆனா எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில இது ஒரு மைனஸா போய் நிக்குதுல்ல.
அது வந்து எப்படின்னா ஜியோட அரசியலை காலி பண்ணுறதுக்காக அமெரிக்கா செஞ்சது. இது வந்து இதோட அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு இதை வச்சு அரசியலுக்கு, தேர்தல் அரசியலுக்குள்ளே ஜி போயிடுவார் அப்படின்னு தெரிஞ்சோன்னே ஜி இப்போ என்ன பண்ணுவீங்க? இப்போ நீங்களே கேள்வி கேட்குறீங்களே, இந்த மாதிரி எதிர்கட்சிகள் கேட்குறீங்க, அதை எப்படி அமெரிக்கா சொல்லி நீ நிறுத்தலாம் அப்படின்னு ஜியை போட்டு பராண்டை விடுவாங்க. பராண்டை விட்டு இதை வச்சு அரசியல் செய்ய விடாமல் பண்ணுவதற்கு அமெரிக்கா செய்த சதி தான் இது. போருன்றது இராணுவம் நடத்துது, அது வேற. நம்ம தேசபக்தி எதிர் நாட்டு மேலே தாக்குதல் நடத்துகிறோன்றது வேற. இது வந்து ஜியை அரசியலில் மண்ண போடுறது தான்.
இப்ப அந்த தாக்குதலுக்கு பின்பு நடக்கிறது எல்லாமே அரசியல்.
இல்லை, தாக்குதல் வேற, அரசியல்.
இல்ல இல்ல இந்த போர் நிறுத்தம் சொல்றேன்னா அந்த போர் நிறுத்தம் இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கேட்குறேன்.
இது இனிமேல் அரசியல் ஆயிரும். அது இராணுவத்துக்கு சண்டை முடிஞ்சு போச்சு. இதை பேஸ் பண்ணி இது பண்ணுவாங்க. புரியுதா உங்களுக்கு? அதை தான் வந்து பண்ணி அதை வந்து எலெக்ஷன் வரைக்கும் இழுத்துட்டு கொண்டு போவாங்க. அதை மண்ணை போடுறது தான். அதை தான் தூக்கி எம்சாண்டை தூக்கி போட்டாப்புல ட்ரம்ப். மண்ணை போடுறதுன்றது பழைய பாணி. இப்போ மணலே கிடையாது, எம்சாண்டு தான். அதனால் இப்போ மோடிஜியோட அரசியலில் எம்சாண்டை போட்டாருன்னு வச்சுக்கலாம்.
சார், இப்போ இந்த விக்ரம் மிஸ்ராவுடைய செய்திகளை நீங்க கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. அவருடைய மகளை வந்து நிறைய அவதூறுகள்லாம் பரப்புறதை நம்ம பார்க்க முடியுது. குறிப்பா இதே விக்ரம் மிஸ்ராவை பாராட்டிய பாஜகவை இந்துத்துவாய் சேர்ந்த அமைப்புகள் இப்போ இந்த அவருடைய மகளுடைய விஷயங்களை கொண்டு அவதூறு பரப்புறதையும் பார்க்க முடியுது. இந்த அரசியலை எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது?
இந்த அரசியல் எப்படின்னா எல்லாமே ஒரு வகையில் திருடந்தான்ற மாதிரி தான் இது காட்டுதுன்ற மாதிரி தான் பொதுவாக சொல்கிறாங்க.
ஏன் அவர் ட்விட்டரோட இதை வந்து லாக் பண்ணணுங்கிற ஒரு விஷயம்
அவராக தான் லாக் பண்ணிக்கிட்டார். ஏன்னா அவரை போட்டு கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க சங்கிகள். ஆனால் அதில் உண்மையும் இருக்குது. சங்கிகள் கழுவி ஊற்றுறான்றக்கா எல்லாத்தையும் நம்ம ஒதுக்கிடவும் முடியாது, சங்கிகள் ஆதரிக்கிறான்றக்காக நம்ம எல்லாத்தையும் ஆதரிச்சிக்க முடியாது. விக்ரம் மிஸ்ராவோட பொண்ணு வந்து ஃபினான்சியல் அட்வைசராக பல அமெரிக்க நிறுவனங்களுக்கு, ஏன்னா அதே மாதிரி இந்த இது ஆட்டையை போடுற நிறுவனங்களுக்கு இருக்குது, மைன்ஸ் ஆட்டையை போடுற நிறுவனங்களுக்கு ஃபினான்சியல் அட்வைசராக இருக்கும்போது அப்பா வந்து external affairs secretary, external affairs மினிஸ்டர்கிட்ட ஈஸியாக அப்ரோச் பண்ணி ஒரு கான்ட்ராக்டை வாங்கி கொடுக்க முடியும். அதுக்கு அந்த அம்மா அட்வைசரு. விக்ரம் மிஸ்ராவோட பொண்ணு வந்து ஃபினான்சியல் அட்வைசர் எதுக்குன்னா இந்தியாவில் கான்ட்ராக்ட் எடுக்கிற வெளிநாட்டுக்காரனுக்கு. அப்போ அந்த கான்ட்ராக்ட் எப்படி எடுத்தாங்கன்னு ஒரு கேள்வி வரும்ல, வரும்.
நிறைய சந்தேகங்கள் வருது,
அது உண்மைதான். அது சங்கிகள் சொல்கிறான்றதுக்காக புறந்தள்ளிட முடியாது, அதில் நிறையா உண்மை இருக்குது.
அதுதான் சார்
ஆனால் அதே நேரத்தில் விக்ரம் மிஸ்ரா வந்து போரை நடத்தவும் முடியாது, நிறுத்தவும் முடியாதுன்றதை தெரிஞ்சுக்கணும். விக்ரம் மிஸ்ரான்றவர் ஒரு பிஆர்ஓ, அவ்வளோதான்.
பப்ளிக் ரிலேஷன்
அவன் ரிலேஷனுக்கு வந்து பத்திரிகைக்கு வந்து கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய தகவலை சொல்லக்கூடிய ஒரு சாதாரண ஆளாக தான் அவரை பார்க்கணுமே தவிர, அவர் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் செக்ரட்டரின்றது மிகப்பெரிய பவர்ஃபுல்லான போஸ்ட்டு, அதை வைத்து தன் குடும்பத்தை வளமாக்கி இருக்காரு அப்படின்றதும் சங்கிகளோட குற்றச்சாட்டு. அதையும் மறுக்க முடியாது.
இதுவும் ஒரு விதமான ஊழல் குற்றச்சாட்டு மாதிரி தான்.
ஆமாம், ஊழல் தான். பாஜகனாலே ஊழல் தானே.
இப்போ இந்த விஷயத்துக்கு அப்புறம் பாஜகவை சேர்ந்தவர்களே பதிவுகள் போட முடியுது இல்ல? இப்போ பாஜகவை சேர்ந்தவர்களே விழிப்புணர்வு ஆயிட்டாங்களாங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல
விழிப்புணர்வு பாஜகக்காரன் எப்பவுமே விழிப்புணர்வோடு தான் இருப்பான். தெரிஞ்சு தான் எல்லாத்தையுமே செய்வான். அவனுக்கு ரத்தம்னு தெரியும், இருந்தாலும் அவன் நினச்சானா அதை ரத்தம்னு சொல்ல மாட்டான். அவனுக்கு வந்தால் ரத்தம்மா, அடுத்தவனுக்கு வந்தால் தக்காளி சட்னின்னு கொண்டாடுவான். தக்காளி சட்னி தாங்க இது, இல்லைங்க நான் சொல்கிறேங்க தக்காளி சட்னிங்க அப்படின்வான். இதே அவன் நினச்சான்னா தக்காளி சட்னியை ரத்தமாக்கி விட்டுருவான். இட்லிக்கு நீங்கள் தக்காளி சட்னி வச்சு என்ன ரத்தத்தை வைக்கிறேன்றான். அந்த மாதிரி ஆள் தான் சங்கிகள். அதனால் அவங்க எப்போவுமே விழிப்புணர்வோடு இருப்பான். அவன் செய்கிறத தெரிஞ்சு தான் செய்வான், அதோட தெரியாமல் எதையுமே செய்ய மாட்டான்.
சார்? இப்போ குறிப்பாக வந்து இன்னொரு முக்கியமான விமர்சனம் என்னன்னா, இந்த தாக்குதலில் வந்து 4 பல்காம் தாக்குதலில் வந்து முக்கிய குற்றவாளிகளாக 4 பேர் வந்து பேசப்படுறாங்க. இந்த 4 பேர் தப்பி ஓடிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் இராணுவம் சொன்னாலும், பாகிஸ்தான்ல போய் இந்தியா தாக்குதல் நடத்த உளவுத்துறை வந்து எவ்வளவோ உதவி செஞ்சிருக்கு. ஏன் இந்த 4 பேரை மட்டும் உளவுத்துறை கோட்டை விட்டுருச்சுங்கிற ஒரு விமர்சனம் வருது இல்லை சார்? இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குன்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு.
இது வந்து ஆமாம், அது வந்துட்டு தான் இருக்கும், வந்துட்டு தான் இருக்கும்.
இது இந்திய ஊடகங்கள் இல்லை, உலக ஊடகங்களே பேச்சுக்கள் போட்டு
அதனால் ஆமாம், வந்துட்டு தான் இருக்கும். உலக ஊடகங்கள் தான் அதை ட்ரம்ப்பே சொல்லிட்டாரு, இப்போ சொல்லிட்டாரு, பல பேர் சொல்லிட்டாங்க. இப்போ அமெரிக்காவோட துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் அவரும் ஏற்கனவே ட்விட்டு போட்டார். சர்வதேச சமூகத்திற்கு அந்த 6 பேர், 4 பேர் இல்லை 6 பேர்ன்றாங்க, 6 பேர் யார் என்பதை பற்றிய அவர்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன உறவு இருந்தது, பாகிஸ்தான் தான் இதுக்கு பின்னணியில் இருக்கிறதுக்கான ஆதாரத்தை என்ன இந்தியா கொடுக்கலன்னு அவங்க அப்பயே சொல்லிட்டாங்க.
இப்ப நடந்த ராணுவ பத்திரிகையாளர் சந்திப்பிலும் அது குறித்து எந்த பேச்சுக்களும் இல்லைங்கிறதையும் பார்க்க முடியுது
அது இருக்காதுல்ல, அது எப்படி இருக்கும்? பிடிக்க முடியாததை பற்றி எப்படி சொல்லுவாங்க? பிடிச்சிருவோன்னா சொல்லுவாங்க. அவன் தான் ஓடி போயிட்டான்ட்டாங்கல்ல, அவ்வளோதான்.
சார். இப்போ இந்த சுப்பிரமணிய சுவாமி வந்து இன்னைக்கு வந்து ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு ஒரு தொலைக்காட்சிக்கு. modi செய்தது வந்து மிகப்பெரிய தவறு, அமெரிக்காவுடைய பேச்சை கேட்டு போரை நிறுத்தியது modi செய்த மிகப்பெரிய துரோகம் அப்படிங்கிறாரு
அவர் கம்மநாட்டிங்க, திருட்டு கம்மநாட்டிங்க, அவனை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள்.
சார். அவரும் ஒரு முக்கியமான தலைவர்.
அவர் டுபா என்ன அவன் வந்து அண்டையை கூட்டி இப்போ லட்சக்கணக்கான பேரை கொல்றதுக்கு வழி போட்டுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு modi பிடிக்காதுன்றக்கா இவன் போய் இப்போ அடியில் படுத்துருவான், கட்டில் கடியில். இவனுக்கு பாதுகாப்பு இருக்குது. நம்ம சாகிறது யார்?
இல்ல, அவருமே அந்த குற்றச்சாட்டு தான் வைக்கிறாரு.
சாகிறதே மக்கள் தானேங்க சாவாங்க.
4 பேர் எங்கன்னா குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
நான் அதை தான் 4 பேர் எங்கேன்றது அது modi க்கு தான் தெரியும். modi தான் சொல்லணும் பதில். modi தான் தெரியும் அப்படின்னா அவர் தானே பதவியில் இருக்கார், அவர் தான் கண்டுபிடிச்சி சொல்லணுன்றது வேறு. அதுக்காக சுப்பிரமணிய சாமி வந்து சொல்கிற மாதிரி போர் நடத்தணுன்றதெல்லாம் modi யை பிடிக்கல, modi யை பதவி விட்டு இறக்கவங்க வக்கும் துப்பும் இல்லை. அதை இவங்களால் ஆர்எஸ்எஸால் இது நீங்கள் வந்து எளிமையாக செய்ய முடியலன்றதுக்காக எவன்கிட்டயோ modi யை கவுத்துறதுக்காக சண்டை இழுத்து விட்டு நம்மளை கொண்டு தெருவில் விட்டு போயிடுவான்.
அந்த மாதிரி ஆள் தான் அவங்க.
ஏகப்பட்ட போலி செய்திகள் அதை வந்து உலக ஊடகங்கள்ல வெளிப்படுத்த வந்து எல்லாம் பார்க்க முடியுது. இந்த விஷயத்தை எப்படி சார் பாக்குறீங்க? இந்த ஊடகங்கள் செய்யற அடுத்தடுத்த செய்திகளை.
ஊடகம் ஃபுல்லாக காசை வாங்கிட்டு செய்கிறான். அவங்க பூரா பித்தலாட்டக்காரங்க. இவங்களுக்கு பூராமே அவங்க காசு கொடுக்குறான், அவனுக்கு சாதகமாக பேசிகிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். சில பேர் பேய் கதையை சொல்லி சம்பாதிக்கணும்னு பார்ப்பான். இது இந்திய ஊடகங்களில் உள்ள மரியாதையே வந்து modi வந்ததுக்கப்புறம் போச்சு. அது இப்போ வந்து ரொம்ப கேவலமாக போயிடுச்சு. இஷ்டத்துக்கு விட்டு ஆட்டுறாங்க, அவங்களே அலறாங்க. டே போதும்டா பொய் சொன்னது, ஏன்டா டே லைவாலாம் பொய் சொல்லாங்கடா, கொஞ்சம் விட்டு பொய் சொல்லுங்கடான்ற அது இதுன்ற மாதிரி இது பண்ணுங்கடான்னு சொல்லி எல்லாருமே அது மாதிரி.
பாகிஸ்தான் உலகமே அதிருது. இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.